போயிருக்கா வந்துருவா உட்கார் ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும் ரொம்ப ஷை இருக்கு அதாவது ரொம்ப வெக்கமா இருக்கு ஆமா தம்பி வெக்கமா தான் இருக்கு ஆறு மாசம் ஆச்சு உங்ககிட்ட பணம் வாங்கி திருப்பி கொடுக்க முடியும் ஐயோ அது இல்லைங்க என்ன இப்படி தம்பி கடன் போட்ட எங்களுக்கு தெரியாது இத்தனை நாள் பொறுத்தது என்னமோ பொறுத்து இன்னும் கொஞ்ச நாள் பொறுத்துக்கும் மேரியும் வேலைக்காக அலைகிறான் கடைச்ச உடனே கொஞ்சம் கொஞ்சமா தீர்த்துக்கலாம் நோ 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 நான் பணத்துக்காக வரலீங்க நான் வந்த விஷயம் எனக்கு ரொம்ப இஷ்டம் அவளுக்காகத்தான் என்ன கல்யாணம் செய்து கலந்தவங்களை கண்ணெடுத்து கூட பார்க்கல ஹண்ட்ரட் தௌசண்ட்

என்ன இருந்தாலும் நீ அவ்வளவு அவசரப்படக்கூடாது வாட் அவசரமா நானும் அப்படி இப்படி நாலு பொறுத்து இருந்தேன் சிக்ஸ் மாதம்

எனக்கு பணமே வேண்டியது வேணும் என்ன தரம் இவ்வளவு வேணும் உன் பணமா வேண்டாம் நீங்க வேண்டாம் உன் பாக்கி தானே விட்டு ரொம்ப ஹாட்டா இருக்கு மூச்செல்லாம் ஒரே சூடா இருக்கு நான் போய் தப்பா டாட்டா எத்தனை நாளைக்கு போய் வேணும் சார் இதை வித்தாவது கடலை தீர்த்துடுவோம் தீர வரையில் தீரட்டும் வேண்டாம்மா இதை விற்க வேண்டாம் ஆமா இது கிடைச்ச வேலையின் நேரம்தான் நம்ம வீடும் ராசியா விளங்கு கத்தரும் உன்னை எங்களுக்கு அளித்தார் என்னமோப்பா நீங்க சொல்றதும் புரியல செய்யறதும் புரியல கிறிஸ்துவ நகையிலே இந்துக்களின் கடவுள் உருவம் எதுக்கப்பா என்ன கடவுளோ என்ன மதமோ அப்படியெல்லாம் இதர மதங்களை அலட்சியமா பேசாதே ஒரு காலத்தில் நாங்களும் அப்படிதான் நினைச்சிருந்தோம் ஆனா கர்த்தர் உன்னை எங்களுக்கு அடித்ததிலிருந்து உண்மையான மதம் எது என்பதை உலகத்தில் உள்ள நதிகள் யாவும் ஒரே சமுத்திரத்தை எப்படி அடைகின்றனவோ அப்படியே உலகத்தில் உள்ள மதங்கள் யாவும் வழிபடுவோரை ஒரே ஆண்டவனிடம் சேர்க்கின்றனர் கேசி جايய் கருணை இரக்கம் 얘라우து ஒன்னு இல்லனா உன் காரடில ஹனியாயமா உயிரை விட்டுருவேன் சூஷ் ப்ளீஸ் பார் மேரி பார் லுக் இது என்ன நியூஸ்ஸ் பப்ளிக் பார்க்ல இது உங்களுக்கு மரியாதை இல்ல ஓ யூ ஆர் ரைட் அப்ப அந்த பெஞ்ச்ல வகாந்து படுத்துமா ப்ளீஸ் காரில் இல்ல அந்த தர்மசாமி இங்க வரானே ப்ளீஸ் மேரி ப்ளீஸ் ப்ளீஸ் தர்மம் ப்ளீஸ் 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 ராஸ்கர் ப்ளீஸ் நல்லாகவே பார்த்தடா பிச்சை கேக்குறதுக்கு கிர கிர சாண்டே குடு இதெல்லாம் நீ என்ன மாதிரி சொல்லி டேய்

பிளீஸ் மேரி பிளீஸ் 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 பரவாயில்ல உட்கார ஆமா பரவாயில்ல உட்காருங்க பாருங்க பிஸ்டர் வாழும்

மைகா என்னையே ஏமாத்திட்டேதி பேசிட்டு இருக்கீங்க பணம் இன்னைக்கு வரும் நாளைக்கு போகும் நீங்க போனா வருவீங்களா அந்த விஷயத்தை விட்டு நம்ம மேரி மேரிய பாத்து ரொம்ப நாள் ஆச்சு மனசு கேட்க மாட்டேங்கிறது எங்க இருக்கிறான்னு சொன்னீங்கன்னா ஒரே ஒரு முறை பார்த்துட்டு ஒன்லி ஒன் டைம் வந்தாரு

நீங்க எங்க சிரம பாருங்களோ என்னமோன்னு அடிக்கடி செலவுக்கு கொடுக்க சொல்லியிருக்கிறோம் எங்களுக்கு எந்த சிரமமும் இல்ல இன்னும் என்ன எழுதி இருக்கிற எங்க கருதாசி கருதாசி எப்படிதானே வச்சேன் வர வழியில் எங்கேயாவது உந்து வச்சோம் என்ன எழுதியிருக்கிறா சௌக்கியமா இருக்கிறேன் மாச கடைசியில உங்களை வந்து பார்க்க வரேன் எழுதியிருக்கேன் ஐயோ பதில் போடலன்னா கோச்சு பாடு கொஞ்சம் அட்ரஸ் தரீங்களா பதில் போட்டு கொடுத்தாங்க பிளீஸ் கொஞ்சம் இருங்க வர என்ன இது மேரி விலாசம் வேணுமா விலாசம் இல்ல விலாசம் இல்லை போலியே அவ்வளவுதானா अब लग रहा है अब लग रहा है ना get out hmm. hey, Potter. Potter? Good வந்து டேவிட் நம்ம ஏமாற்றி விட்டோம் டிக்கெட் ஆண்டிபேட் எவ்வளவு தூரம் ரெண்டு மைலுங்க இங்க வண்டி ஏதாவது கிடைக்குமா கிடைக்குமா விஷயமா உங்களுக்கு டேவிட் வந்து வந்துருக்கே இங்க கூட வந்துட்டானே வந்தா என்ன நீங்க சும்மா படுத்து நான் வரேன் குட் மார்னிங் மேரி ஏன் வந்தீங்க

லாஸ்ட் சான்ஸ் மரியாதையா கூட அனுப்பிங்களா இல்ல பிரவரிக ஜெயலுக்கு அனுப்பிட்டு அனுப்பிங்களா நிச்சயமா நிச்சயமா சமாதானம் அமைதி